கடந்த நூற்றாண்டில் உலக நாடுகள் எண்ணெய்க்காக கடுமையாக போட்டியிட்டன. ஆனால் இந்த நூற்றாண்டில் அந்த போட்டி செமிகண்டக்டர் சிப்புகளுக்காக மாறியுள்ளது. கார்கள், வீட்டு உபயோகப் பொருட்கள், ஸ்மார்ட் போன்கள், கணினிகள், ரேடார்கள், ஆயுதங்கள், பாதுகாப்பு உபகரணங்கள் என நவீன உலகின் அனைத்திற்கும் அடிப்படை சக்தியாக மின்னணு சிப்புகள் மாறியுள்ளன. எனவே உலகளவில் இந்த துறைக்கு ஏற்பட்டிருக்கும் முக்கியத்துவம் எண்ணெய் துறையை விட குறையாதது. இன்று யார் chip தொழில்நுட்பத்தில் முன்னிலையில் உள்ளார்களோ அவர்கள்தான் எதிர்கால உலகை வழிநடத்தப் போகிறார்கள் என்று கூறுவது மிகையாகாது. இந்நிலையில் இந்தியா தனது சுயசார்பு கொள்கையின் கீழ் செமிகண்டக்டர் துறையில் தன் ஆதிக்கத்தை நிலைநிறுத்த அதன் ஆட்டத்தை தொடங்கியுள்ளது. பிரதமர் NarendraModi தலைமையிலான மத்திய அரசு make in India, make for the world என்ற கோஷத்தை முன்னிறுத்தி அனைத்து துறைகளிலும் இந்தியாவை உற்பத்தி மையமாக மாற்றும் பணிகளை தீவிரமாக மேற்கொண்டு வருகிறது. அதில் செமிகண்டக்டர் துறைக்கு அளிக்கப்பட்ட முக்கியத்துவம் தனித்துவமானது. இந்த திட்டத்தின் கீழ் இந்தியாவில் chip உற்பத்தி ஆலைகள், டிஸ்பிளே உற்பத்தி மையங்கள், கம்பவுண்ட் செமிகண்டக்டர் மற்றும் ADMP வசதிகள் உருவாக்கப்படுகின்றன. மொத்தமாக 76,000 கோடி ரூபாய் மதிப்புள்ள இந்தியா செமிகண்டக்டர் மிஷன் திட்டத்தின் கீழ் இதுவரை 6 மாநிலங்களில் 1,60,000 கோடி ரூபாய் மதிப்பிலான முதலீடுகளுடன் 10 திட்டங்கள் அங்கீகரிக்கப்பட்டுள்ளன. கடந்த ஆகஸ்ட் மாதத்தில் மட்டும் 4,594 கோடி ரூபாய் மதிப்பிலான 4 புதிய திட்டங்களுக்கு அரசாங்கம் அனுமதி வழங்கியுள்ளது. இதனால் இந்தியாவில் அங்கீகரிக்கப்பட்ட chip உற்பத்தி மையங்களின் எண்ணிக்கை 10ஆக உயர்ந்துள்ளது. இந்த பட்டியலில் Micron, CG Semi, Tata Electronics மற்றும் கெய்ன்ஸ் ஒசாட் ஆகியவை இடம்பெற்றுள்ளன. உலகின் முன்னணி chip நிறுவனங்களான குவால்காம் மற்றும் மீடியா டெக் ஆகிய நிறுவனங்களும் இந்தியாவில் பெருமளவில் முதலீடு செய்து வருகின்றன. இரண்டும் தற்போது இந்தியாவில் வலுவான ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டு தளங்களை உருவாக்கியுள்ளன. மேலும் இந்தியாவில் மூலப்பொருட்கள் கிடைக்கும் சூழல் உருவாகிவிட்டது என்றும் எதிர்காலத்தில் இந்தியாவே உலகின் புதிய chip உற்பத்தி மையமாக உருவாகும் என நம்பிக்கை தெரிவித்துள்ளன. கடந்த ஏப்ரல் மாதத்தில் நடைபெற்ற செமிகண்டக்டர் மாநாட்டில் முழுக்க இந்தியாவில் உருவாக்கப்பட்ட விக்ரம் 32 என்ற chip பிரதமர் மோடிக்கு வழங்கப்பட்டது. இது இந்தியாவின் தொழில்நுட்ப சுயமரியாதையை வெளிப்படுத்தும் முக்கியமான படியாகும். இந்த உள்நாட்டு chip இந்த ஆண்டு இறுதிக்குள் சந்தைக்கு வரும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. வல்லுநர்களின் கணிப்பின்படி இந்தியாவின் chip சந்தை மதிப்பு 2026ஆம் ஆண்டில் 64 பில்லியன் டாலராக உயரும். அடுத்த 3 ஆண்டுகளில் அது இரட்டிப்பாகி 2032ஆம் ஆண்டில் 100.2 பில்லியன் டாலரையும் 2035ஆம் ஆண்டில் 1 டிரில்லியன் டாலரையும் எட்டும் என மதிப்பிடப்பட்டுள்ளது. இது இந்தியா உலகளாவிய செமிகண்டக்டர் சந்தையில் மிகப்பெரிய பங்குதாரராக மாறப்போவதற்கான உறுதியான அடையாளமாக பார்க்கப்படுகிறது. மேலும் இந்தியா விரைவில் உள்நாட்டிலேயே 6G network தொழில்நுட்பத்தை உருவாக்கும் நாடாக மாறும் என்றும் சொல்லப்படுகிறது. உலகின் ஒவ்வொரு மின்னணு சாதனத்திலும் மேட் இன் india என்று எழுதப்படும் நாள் தூரத்தில் இல்லை என பிரதமர் NarendraModi கூறியபடி இந்தியா தொழில்நுட்ப சுயநிறைவை நோக்கி உறுதியாக முன்னேறி வருகிறது.